பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு மனிதகுலம் சிலை வழிபாட்டில் ஈடுபட்ட போது அவர்களை நேர்வழிக்கு கொண்டு வர இறைவன் அனுப்பிய முதல் தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அவரது வரலாறு இறைவனின் கருணையையும் கோபத்தையும் அதே சமயம் ஒரு தூதரின் அளவற்ற பொறுமையையும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் சமூகத்திற்கு ஏறக்குறைய ஒன்பநூற்றி ஐம்பது ஆண்டுகள் பிரச்சாரம் செய்தார்கள். இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்றும் இணை வைப்பதை கைவிட வேண்டும் என்றும் இரவு பகலாக அவர்களுக்கு அறிவுரை கூறினார்கள். ஆனால் அவர்களோ அதை ஏற்க மறுத்தனர். இது குறித்து குர்ஆனில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், என் இறைவனே, நான் என் சமூகத்தாருக்கு இரவும் பகலும் அழைப்பு விடுத்தேன். ஆனால் என் அழைப்பு அவர்களை மேலும் மேலும் தூரம் விலகிச் செல்வதையே அதிகரித்தது. திருக்குர்ஆன் எழுபத்தி ஓராவது அத்தியாயம் ஐந்து முதல் ஆறாவது வசனங்களில் கூறப்பட்டுள்ளது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, நீ எங்கள் கண்களுக்கு ஒரு சாதாரண மனிதனாகவே தெரிகின்றாய். உன்னை பின்பற்றுபவர்கள் அனைவரும் எங்களில் தாழ்ந்தவர்கள் என்று கூறினார்கள். அவர்களுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், எனக்குரிய கூலி அல்லாஹ்விடமே உள்ளது என்று பதிலளித்தார். திருக்குர்ஆன் பதினோராவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். மக்கள் தொடர்ந்து இறைவனை மறுத்தபோது இறைவன் அவர்களை அழிக்க முடிவு செய்தார். ஆனால் அதற்கு முன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் ஒரு பெரிய கப்பலை கட்டும்படி கட்டளையிட்டார். இந்த நிகழ்வு திருக்குர்ஆனில் இறைவன் நூஹுக்கு வஹி அறிவித்தான், நமது கண்களின் முன்னால் நமது கட்டளைப்படி கப்பலை கட்டும். திருக்குர்ஆன் பதினோராவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை கட்டத் தொடங்கிய போது அவர்களது சமூகத்தினர் அதை கேலி செய்தனர். அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீங்கள் எங்களை கேலி செய்தால் நீங்கள் எங்களை கேலி செய்வது போலவே நாங்களும் உங்களை அழிவு வரும்போது கேலி செய்வோம். திருக்குர்ஆன் பதினோராவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் பதிலளித்தார்கள். கப்பல் கட்டி முடிக்கப்பட்டதும் இறைவன் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தினான். வானிலிருந்து மழை கொட்டியது, பூமியிலிருந்து நீர் ஊற்றெடுத்து பெருகியது. இது குறித்து திருக்குர்ஆனில் பின்னர் நாம் வானத்தின் கதவுகளை கொட்டும் நீரை கொண்டு திறந்தோம். பூமியின் ஊற்றுக்களை பிளந்தோம். திட்டப்படி நீர் சந்தித்து கொண்டது. திருக்குர்ஆன் ஐம்பத்தி நான்காவது அத்தியாயம் பதினொன்று முதல் பன்னிரண்டாவது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் கப்பலில் நம்பிக்கை கொண்டவர்களையும் ஒவ்வொரு உயிரினத்திலும் ஒரு ஜோடியையும் ஏற்றிக் கொண்டார்கள். இவர்களில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் ஒருவர் தந்தையின் கட்டளையை ஏற்க மறுத்து மலை மீது ஏறி தப்பிக்க முயன்றார். ஆனால் அவர் வெள்ளத்தில் மூழ்கி இறந்துவிட்டார். இது குறித்து திருக்குர்ஆனில் நூஹ் தன் மகனை அழைத்து, என் அருமை மகனே, எங்களுடன் கப்பலில் ஏறிக்கொள், காபீர்களுடன் ஆகிவிடாதே என்று கூறினார். அவன், நான் ஒரு மலையின் அடைக்கலம் தேடிக்கொள்வேன், அது என்னை வெள்ளத்திலிருந்து காக்கும் என்று கூறினார். அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இன்று அல்லாஹுவின் கட்டளையிலிருந்து பாதுகாப்பவர் எவருமில்லை என்று கூறினார். அப்போது அவர்களிடையே அலையொன்று குறுக்கிட்டது. அவன் மூழ்கிவிட்டவர்களில் ஒருவனாகிவிட்டான். திருக்குர்ஆன் பதினோராவது அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி மூன்றாவது வசனங்கள். வெள்ளம் வடிந்ததும் கப்பல் ஹூதி என்ற மலையின் மீது நின்றது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடன் வந்தவர்களும் கப்பலில் இருந்து இறங்கி புதியதோர் வாழ்க்கையை தொடங்கினர். இந்த வரலாறு இறைவனின் கட்டளைக்கு மாறுபட் செய்தவர்கள் நிச்சயம் அழிவை சந்திப்பார்கள் என்பதும், அதே சமயம் இறைவனை நம்பி நடப்பவர்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்பதையும் நமக்கு உணர்த்துகின்றது. இது ஒரு சிறந்த பாடம்.